சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக நிறைய வண்டி வந்துக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக நான் வீடியோ போடல. நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகிடுச்சு சார். எதையுமே நம்ம வந்து போட முடியல, மொத்தமாக சேர்த்து போடுறேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியுமே. எப்படி ட்ரெஸ்ஸு அட்டகாசமாக இருக்குதா பாருங்க. ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நிறைஞ்ச இது எல்லாருக்கும் சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். நான் மட்டும் நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு அன்னதானம் பண்ணிட்டு வந்துடுறேன். எல்லாமே நல்லா இருக்கணும். ஏன்டா இது ஒரு ஒரு முறை நான் சொல்கிறேனாக்கா என் பெருமைக்கோசம் சொல்ல, நீங்களும் அதை செய்து பாருங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, அன்னதானத்துக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாதுங்க. அது நீங்களும் செய்து பாருங்க. உங்களால் முடிஞ்சது 5 ரூபாய்க்கோ 10 ரூபாய்க்கோ டிஃபனு காசாக கொடுக்காதீங்க. ஒரு தான தர்மம் பண்ணாவிட ஒரு பிஸ்கெட் வாங்கி போடுங்க, அது சாப்பாடு வாங்கி போடுங்க. காசாக மட்டும் கொடுக்காதீங்க. வயிறா திட்ட உன்னால் முடிஞ்சு செய், தப்பே கிடையாது. நல்லா இருப்போம் சார், நல்லா இருக்க போகிறோம் சார். பாருங்க நச்சுன்னு பாருங்க. ஒரு வண்டிலாம் சொல்கிறேன். இதோடைய இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா Tiruchendur Murugan cars sir. Triple S college ஆப்போசிட்லேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் சார். புதுசாக பிரிட்ஜு கட்டினா பாருங்க. யாருன்னா கேட்டானாக்கா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நம்ம ஆஃபீஸு தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். இது வந்து பார்ட் 1, இது பார்ட் 2 வந்து ரெடியாக நிற்குது. பார்ட் 1 இது, பார்ட் 2 ரெடியாக நிற்குது. அருமையாக இருக்கும். அதுவும் நான் வீடியோ லிங்க் பண்ணி போடுறேன் பாருங்க. இந்த பாருங்க, நிறைய பேர் லொக்கேஷன் கேட்டு சொல்லிட்டு பாருங்க. வர்ணா வந்துக்குது, சரியான வர்ணா, அட்டகாசமாக இருக்கும் வண்டி. 2012 model, 2 owner, top model, petrol வண்டி, வர்ணா அட்டகாசமாக இருக்கும். இன்னைக்கு மார்க்கெட் யாருன்னா கொடுத்துட்டா 4.25 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம் சொல்லிக்கிறாங்க. வெறும் 2,25,000 நான் தரேன் சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். தரேன் சார், வா சார், நிறைய வண்டி தரேன் சார். 2.25 ரூபாய்க்கு அல்வா மாதிரி அள்ளிமோ சார். யாருன்னா குத்துட்டா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா யாருமே தர மாட்டேன், நான் தரேன் சார். பாரு, நிறைய வண்டி தரேன் பாரு. உள்ள போய் அந்த மாதிரிலாம் காட்டாத. சூப்பராக வண்டி 2.25 லட்சம் சார். காசாக தருவாங்க. அருமையான வண்டி சார். உள்ளெல்லாம் சரியாக இப்போ வண்டி இப்போ தான் வந்துச்சு. விற்று கொடுன்னு சொன்னார். பணத்தை கண்ணு சார் வந்து சார். இதில் பார்த்தீங்கன்னா பட்டர் ஷர்ட்டு 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 4 யார் பேக் சமா டமால் டமால் நச்சு 4 யார் பேக்கு நச்சுன்னு பாருங்க. உள்ள வாங்க, நிறைய வண்டி பாருங்க.
2 ரூபாய் கேட்குறாங்க, 1.75 சொல்கிறாங்க. வெறும் 1,65,000 நான் சொல்லிக்கிறேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த ஹோண்டா ஜாஸ் பாருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தினாக்கா 5.5 லட்சம் சொன்னாங்க, 5.25 சொன்னாங்க, 5 ரூபா சொன்னாங்க. வெறும் 4,75,000க்கு யாருமே கொடுக்க ரேட்டை கொடுத்துட்றேன் சார். டீசல் டாப் மாடல் நச்சுன்னு பாருங்க வண்டி. அடுத்து பாருங்க, இது பாருங்க டாடா சுமோ தெளிவான பாடி. என்ன ஒன்றா பெயிண்ட் மட்டும் எடுத்து நேத்தான் வந்து எடுத்து விட்டுக்கிறாரு. இருக்கிற சின்ன சின்ன குறை இங்கே பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நல்லா இருக்குதுன்னா நல்லா இருந்தால் நல்லா இருக்கிற ரேட்டில் விற்பாங்க அதெல்லாம். இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 12 மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 4 லட்ச ரூபா 3.5 லட்ச ரூபா போயினுக்குது. இந்த மாதிரி வேலைலாம் இருக்குது கொஞ்சம் சின்ன. ஆனால் நான் இது நீங்கள் கொடுங்க, ஒரே ஒரு 4,000 கொடுங்க, நானே ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சு கொடுத்துறதுக்கு. நச்சுன்னு இருக்கு. 4 டயரும் புது டயரு நச்சுன்னு இருக்கும். பேனட்டு மட்டும்தான் அது கூட டச்சப் அழகாக போட்டு ஒரு கிளியர் அடிச்சாக்கா அருமையாக இருக்க வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 3,50,000 கேட்குறாங்க, 3 ரூபா ஃபைல் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன ஒச்சை வாங்கி தரேன்.
சார். 2.75 கொடுப்பேன் சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். விட்ட மாட்டேன் சார் சரவண, ஒன்று கூட கம்மியாக கொடுப்பேன், எத்துன்னு போ. அடுத்து பாருங்க வெர்னா பாருங்க, சரியான வெர்னா, அட்டகாசமான வண்டி வெர்னா, யாருமே தர முடியாது. 2016 17 ரிஜிஸ்டர் டீசல் வண்டி, டாப் இன் மாடலு. 4,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 4.25 ரூபாய், 4,35,000க்கு யாருன்னா கொடுத்துட்டு சார் தரேன், நான் தரேன் சார். லோன் 5 லட்சம் வாங்கலாம் சொல்லியா. எத்தனை ரூபா குறைச்சி குறைச்சி கொடுக்குறேன் இன்னைக்கு, நல்லா அள்ளின்னு போங்க. அடுத்து பாருங்க sir, Indica Vista Quadrajet engine, 2009 10 register 2 owner. இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் 1.75 விற்றுக்கிறாங்க. 2,000 ரூபாய் 2.25 ரூபாய் விற்கிறாங்க. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000 நான் சொல்லிக்கிறேன். கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டு. எவ்வளோக்கு? வெறும் 1,55,000 நான் தரேன் சார். டீசல் வண்டி சார், குவாட்ரா ஜெட் இன்ஜின். இது நம்ம வண்டி, கொடுக்க மாட்டோம். அடுத்து பாருங்கள், தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக. இது பார்த்தீங்கன்னாக்கா என்னன்னாக்கா பெரிய வண்டிக்கு சின்ன வண்டி எல்லாம் வீட்டுக்கு கூட சொல்கிறாங்க. என்னடா லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட்டாக போகிறேன்னு நினைக்காதீங்க. இருக்கு போட்டும் வாங்க, நான் எல்லா போட்டும் எல்லா போட்டு அதே இருக்கட்டும், அவங்களும் கொஞ்சம் வளர்ந்து பண்ண சொல்ல பாருங்க. நல்லா ஒன்று சொல்லுங்க புரிஞ்சுங்க. ஒரு நாள் கூட பேசலாம், அந்த உறவை என்னாச்சோ ஏதாச்சோன்னு கவலைப்படுற அந்த உறவை அன்பாக சேர்த்து வச்சிங்க. எப்பவுமே நல்லாயிருக்கும் சார். எப்பவுமே அந்த உறவு என்ன ஆச்சுன்னா அதேமாதிரி தான் சார். நான் கூட 2 நாள் நான் வீடியோ போடல, என்ன ஆச்சோ ஏதாச்சும் நீங்கள் கவலைப்படுவீங்க. அப்படிப்பட்ட உறவை வந்து சேர்த்து வச்சிங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் கூட என்னாச்சு என் வீடியோ பார்க்கலையே என்னான்னு பார்ப்பீங்க. அதனால் சொல்கிறேன், அன்பாக பாசமாக சேர்த்து வச்சிங்க, நல்லாயிருக்கும் சார். நானும் வீடியோ போடலன்னு எவ்வளோ நாள் நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, என்னடா சரவணன் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்பீங்க. அதெல்லாம் சொல்கிறேன். அது அன்பான உறவை வந்து எல்லாரும் சேர்த்து வச்சுங்க, நல்லா இருக்கும். ஒரு 7 ரூபாய் சொன்னார், 7 உடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கொடுது. ஒரு 6.90 ஒரு 6.80 கூட பண்ணலாம். வாங்க எடுத்துமாங்க. இந்த வேகனர் பாருங்கள், 2010 மாடலு, 1,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். ஆல்டோ 2012 மாடலு, 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமரு 2.25 ரூபா கேட்டுக்கிறாரு, 2 ரூபாய் விற்று கூட சொல்லிக்கிறாரு. கிட்ட வாங்க, ஒரு 1,90,000 1.85 தரலாம். அட்டகாசமான ஸ்பார்க் பாருங்க, 2012 13 ரிஸ்ட்டு 2 ஓனரு, 2.25 லட்சம் கேட்குறாங்க. ஒர்த்துனா ஒர்த்து, அந்த மாதிரி ஒர்த்து சார். 2.25 சொல்கிறாங்க சார், அவ்வளோ போவாதுனாரு. 2 ரூபாய் சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க, 2 ஒச்சே வாங்கி தரேன். அடுத்து பாருங்க, செமையான டஸ்டர் சார், சரியான டஸ்டர், சரியான வண்டி. 2012 13 ரிஸ்ட்டு டாப் இன் மாடலு. வண்டினா வண்டி தரமான வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா இதை வேலையே சொன்னால் நீங்களே அசந்து போயிடுங்க. பணத்தை கண்ணில் காட்டுவாங்க, எடுத்து கொடுங்க. எவ்வளோ கேட்ட கட்டுவேன். டுஸ்ட்டு எப்படியா டுஸ்ட்டு, இந்த வண்டி மட்டும் டுஸ்ட்டு. ஏன் சொல்லிட்டா பணத்தை யார் கிட்ட எடுத்து தரீங்கன்னா அதுக்கேற்ற வேலை தரேன். அடுத்து பாருங்க, 2008 மாடலு 2 ஓனர், நம்ம தரப்போகிற 2009 மாடலு 29 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, வெறும் 1 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன்.
இந்த வண்டி பாருங்கள், 2003 மாடலு, 2028 வரையும் பேப்பர் கரண்ட்டு, பொலிரோ நல்லாயிருக்கும். 2.25 லட்சம் கேட்டுதாங்க, கிட்ட வாங்க. வெறும் 1,95,000 தரேன். சீப் அண்ட் பெஸ்ட்டு பொலிரோ, 10 பேர் போகிற வண்டி எடுத்து போகலாம். இந்த பாருங்கள், என்ஜாய் பாருங்கள், சரியான என்ஜாய் சார். வண்டினா வண்டி, தரமான என்ஜாய். 2014 15 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4.25 லட்சம் கேட்டு 4 ரூபாய் கேட்குற, நாலு உடைக்குதான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு சார். சார் 3.75 கிடையாது சார், 3.65 கிடையாது சார், 3.55 கிடையாது, வெறும் 3.50க்கு இந்த வண்டி தரேன் சார். கிட்ட வாய், யாருக்கோசா? என் மக்களுக்கோசா. திரும்ப சார் அடுத்து பாருங்க. அதே மாதிரி சார் 4 லட்சம் 5 லட்சம் சார். மைலேஜ் பார்த்தா 20 25 வரும் மைலேஜ் சார். இதே வண்டி 5.5 லட்சம், 5 லட்சம், 5.25 லட்சம் சார். அவங்கள பற்றி கவலை வேணாம் சார் நம்மளுக்கு. அவங்க எவ்வளோ விற்று போட்டோம் சார், சரவணன் எவ்வளோ கம்மியாக கொடுத்தா அதை மட்டும் பாரு சார். அதனால் அவங்கள பற்றி அவங்களுக்கு தேவையில்ல, நான் கம்மியாக கொடுக்குறேன். எனக்கு ஒரே குறிக்கோள் சார், விலை கம்மியாக கொடுக்கணும் குறிக்கோள் சார். எதுவும் பாரு, 2012 மாடல், ரெண்டு ஓனரு சார், ஒரே ஓனரு, டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 ரூபாய் கேட்டு 1,95,000 கேட்குறாங்க, 1.85 கேட்டுறேன், 1,75,000, 1,65,000 நான் தரேன் சார். கிட்டவா 1.55 குத்துருவேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து குத்துறேன். ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா செம கும்முன்னு இருக்கா. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி எப்படி இருக்கா? செம சில்லுன்னு இருக்கும். பாருங்க, அடுத்து பாருங்க, 2014 மாடலு, ஒரே ஓனரு. கஸ்டமர் பாருங்க, கழுதை தேஞ்சு கட்டாரு மாடுங்க சார். 2000 ரூபாய் சொல்லியிருந்தாரு. ஆனால் அவர் ரெண்டே காலே பண்ண இன்னும் குறைய ரெண்டு அண்ணா, இன்னும் குறைய 2 ரூபா, இன்னும் குறைய 1.90 சொல்லிக்கிறாரு. பாருங்க, 14 மாடல், ஒரே ஓனர், 1.90. எத்தனை போ சார், நல்லா இருக்கணும் சார், அவ்வளோதான் சார். அடுத்து பாருங்க, டஸ்டரு 2012 13 ரிஜிஸ்டரு, சூப்பரான வண்டி சார். சார் கருப்பு நெருப்பு சார், யாரும் கெட்ட கூட வர முடியாது சார். அந்த மாதிரி வண்டி சார், நல்லா இருக்கும் சார் வண்டி, அவ்வளோ அருமையாக இருக்கும். கஸ்டமர் 4.25 லட்சம் கேட்டு 4 ரூபாய் கேறேன், நாலு உடச்சு கூட வாங்கி தரேன். கெட்ட வாங்க பேசி பேசி வாங்கி தரேன். 2016 17 ரிஜிஸ்டரு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 கேட்குறாங்க. 1.65, 1.60, 1,55,000. இண்டிகா டிஎல்எஸ் டீசல் வண்டியை, ஸ்டிக்கில் புகையே கிடையாது, ஆயிலும் கிடையாது, நச்சுன்னு வண்டி. எத்தனை ரூபாய் சார்? எல்லாம் பற்ற வச்சுக்குது. எப்படியா எல்லாம் பற்ற வச்சுக்குது சார். என்னத்து சொன்ன, ஐயோ அதுக்கு அதே வேணாம் விடுங்க. என்னத்துக்கு சொன்னால் நம்ப மாட்டீங்க, விடுங்க பார்க்கலாம். சும்மா வாயை போட்டு வாயை போட்டுங்க, அதே வேணாம் விடுங்க. அட்டகாசமான பாடிங்க சார். நான் என்ன சொல்கிறேன், என் வண்டி மட்டும் இவ்வளோ வித்துறியே, இவ்வளோ எப்படி தான் விற்கிறிய வண்டி, நிறைய வண்டி விற்கிறியே, இதில் என்ன சார் பண்ண முடியும்? நம்ம தரமான பொருளாக கொடுத்து விலை கம்மியாக கொடுத்தா எல்லாம் எடுத்து போவான் சார்.
இருக்கிற குறை நிறைய சொல்லி கொடுத்தா எல்லாம் வந்து எடுத்து போவாங்க. என்ன சார் பணக்காரா சார் வண்டி வாங்கி போகிறோம்லான்னு சொல்லி போகலாம் சார். வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு கடனை வாங்கி வீட்டை கட்டிட்டு இருப்பாங்க. கட்டிட்டு லோன் கூட கட்ட மாட்டாங்க. என் வீட்டில் பக்கத்தில் கார் நிற்கணும் ஒரு ஆசை வந்து எடுத்து போகிறாங்க. அதுக்கு என்னடான்னு பார்த்தாக்கா அது கார் இருக்கிற கம்புல மூக்குத்தி அண்ணன் வச்சுக்கிற அக்கா வச்சுக்கிற கடுவு டப்பா மொழு டப்பா எல்லாத்துலேயும் எடுத்து பானிபூரி விற்கிறவன் சார். அவங்க கூட வந்து கார் எடுத்து போகிறாங்க சார். அந்த அக்கா எடுத்து போனாங்க. என்ன ஒரு ஆசை, என்ன பண்ணுறது? கடன்காரன் என்ன சொல்கிறா பார்க்கலாம்
10,000 10 ரூபா 20 நோட்டே சேர்த்து
சார். 10 ரூபாய் 20 நோட்டு சம்பாதிச்சு பானிபூரி விற்று வந்து எனக்கு கார் எடுத்து போனாங்க சார். நல்லாயிருக்கும். அதனால் வாங்க சார். சின்னதாக ஒன்று சொல்கிறேன் சார், பணக்காரன் தான் கார் ஓட்டணுமா? ஏன் பானிபூரி விற்கிற கார் ஓட்டக்கூடாதா? எப்படியா பணக்காரன் தான் கார் ஓட்டணுமா? பானிபூரி விற்கிற கார் ஓட்டாதா சார்? 10 ரூபாய் 20 ரூபாய் சேர்த்து வச்சு பானிபூரி விற்கிறவன் வந்து கார் எடுத்து போனான் சார். எனக்கு கமிஷனே வேணான்னு சொல்லி அனுப்பிச்சேன் சார். நான் இப்போவும் சொல்கிறேன் சார், எல்லாம் நல்லா இருக்கணும் சார், சந்தோஷமாக வாழணும் சார். அவ்வளோதான் சார். அருமையான வண்டி இன்னொரு வாட்டி சொல்ல பாரு. இண்டிகோ 2013 14 ரிஜிஸ்டர். இன்றைக்கி யாருன்னா கொடுத்துட்டும் பார்க்கலாம். பக்கா ஓன் போர்டு, 2 ஓனர், டீசல் வண்டி. எவ்வளோக்கு? கஸ்டமர் 2 ரூபாய் கேட்டார். அப்புறம் 1,75,000 கேட்டார். அப்புறம் 1.65 கேட்டார். 1,55,000 சொல்லிடுறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, இன்னும் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த கெட்ஸு பாருங்க, 2006 2029 பேப்பர் கரண்ட்டு, 2 ஓனர், 1,15,000 கேட்டு 1.10 கேட்குறேன். 1,05,000க்கு இந்த வண்டி தரலாம். பணத்தை கண்ணு காட்ட எடுத்து கொடுத்துட்றேன். இந்த ஷிஃப்ட்டு பாருங்க, 2008 9 ரிஜிஸ்டரு, 2 ஓனர், 2028 பேப்பர் கரண்ட்டு, 2,50,000 கேட்குறாங்க. ஆனால் அவ்வளோ போகாதுன்னா 2,40,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பண்ண பேசி தரேன். இந்த மகேந்திரா லோகன் பாருங்க, சரியான வண்டி, தரமான வண்டி. வண்டினா வண்டி அவ்வளோ அட்டகாசமாக இருக்க வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோன்னு கேட்டிங்கனாக்கா 2011 12 ரிஜிஸ்டரு, 2 ஓனரு, கஸ்டமர் 2.25 ரூபா கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க சார். 1.80 கிடையாது, 1,75,000 தரேன் சார். 25 ஒரு மைலேஜ் விட்டா டீசல் வண்டி, 4 டயரும் புது டயர் சார். இந்த வண்டி பாருங்கள், 2011 12 ரிஜிஸ்டரு, 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.25 லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். அருமையான வண்டி. கஸ்டமர் விட்டு 3.25 லட்சம் 3 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி கம்மி தான் சேர்த்து தரேன். இந்த ஈகோ பாருங்கள், இப்போ ஒரு கஸ்டமர் வந்து 2,60,000 வியாபாரம் பண்ணிட்டு போனாங்க. அவங்க சிபில் செட் ஆகலை. இப்போ வந்து பார்த்துட்டு பணத்தை 2.55 கேட்குறாங்க. 13 மாடல், 2 ஓனரு, நல்லா இருக்கு வண்டி, விட்றாதீங்க. இந்த ஜென்னு பாருங்கள், 2003 மாடலு, டீசல் வண்டி, 25 ஒரு மைலேஜ், 1,15,000 கேட்குறாங்க. 1.25 சொன்னால் 1,15,000 கேட்குறாங்க. நல்லா இருக்கு. இது வந்து போட் இன்ஜின் சார். அந்த மீனுங்கெல்லாம் பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் வந்துட்டு போட் இன்ஜின். தனியாக இன்ஜினே போய் வாங்கினாக்கா நீங்கள் 40,000 45,000 இன்ஜின் மட்டும் வாங்கினாக்கா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த இண்டிகா பாருங்கள், 17 18 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, கஸ்டமர் 1,90,000 கேட்டு 1.75 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன்.
2014 15 ரிஸ்ட்டு, 2 ஓனரு, i10 பாருங்கள். கப்பா இன்ஜின் நல்லா இருக்கும். பெட்ரோல் வண்டி. கஸ்டமரு சார் 3.25 லட்சம் கேட்குறாங்க சார். அப்புறம் 3 ரூபாய்க்கு தாங்க. 2,75,000 கேட்குறாங்க, 2.65 கேட்குறாங்க. வெறும் 2,55,000 நான் தர்றேங்க. 2.50 குட்டுப்பங்க. 2.45 நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. 2,45,000க்கு சுபுரா யாருன்னா குத்துட்டு பார்க்கலாங்க. 2014 15 ரிஸ்ட்டு எத்தனை போ. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். நல்லா இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. இந்த வண்டி பாருங்க, 2017 18 ரிஸ்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா 3,85,000 கேட்குறாங்க. 3.75, 3,65,000, 3,55,000, 3,45,000 முன்னாடி தரேன் சார். சுகுரான் ரேட்டு. லோன் வேணால் 4 லட்சம் வாங்கலாம். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பார்த்தா இந்த இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஆஃப் டே இருக்குது, கடை இருக்குது. ரெண்டாவது என்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. தேவைப்படுற வண்டி மட்டும் கேளுங்க, கொடுக்குறேன். ஃபோன்பே ஜிபே கிடையாது. ஃபோன்பே ஜிபே நினச்சேன்னா நான் கடையில் உக்காரணும்னா ஓடிடுவேன். அதான் நான் என்ன சொல்கிறேன், கேஷோடு வாங்க, எத்தாரேன், நல்லா இருப்போம் சார். சார் இப்போ ஒன்றே ஒன்று கூட்டின்னு வரல, எத்தனை தரேன் வாங்க, விட்டுறாதீங்க. நல்லா பாருங்கள், கிட்டத்தட்ட 75% ஆகுது, இன்னும் 25% இருக்குது. நம்ம இடம் கட்டி முடிச்சுட்டு நேராக வந்து நம்ம ஆஃபீஸ் திறப்பு பாருங்கள். ஆஃபீஸ் ரூம் வந்து ஆயிடுச்சு சூப்பராக. 16 பாரு பெரிய ரூமு அட்டகாசமாக. செவுரு வந்து ஏறிடுச்சு அப்படியே பாருங்கள். இன்னும் வந்து கொஞ்சம் ஹைட் ஏறணும், கட்டிங்கிறாங்க. இன்னும் அந்த கம்பி அளவு ஹைட் ஏறுது. கொஞ்சம் ஹைட்டுக்கும் நல்லா இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கள், கமாலில் சொல்லுங்கள் எல்லோரும். இப்போ வந்து அந்த மின்னை மட்டும் வந்து ஒரு ஜன்னலாக இருக்குது, அதனால் ஒரு 2 ஜன்னலாக போடலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணோம். ஏன்னா இந்த பக்கம் 2 ஜன்னல் போட்டிருக்காங்க பாருங்கள், அதேமாரி இந்த பக்கம் வந்து 2 ஜன்னலாக போடலான்னு சொல்லிட்டு அது ஒரு ஜன்னலாக போடுறேன்றாரு, நல்லா இல்லை பார்க்கறதுக்கு. அதனால் 2 ஜன்னலாக போடலாம், சூப்பராக பார்க்கறதுக்கு. ஆஃபீஸ் ரூமு உங்களுக்கு தான் சூப்பராக கிராண்டாக பண்ணுறேன். அது தனியாக பெருசாக அழகாக பண்ண போகிறேன். நல்லா வந்தேன்னா 10 பேர் வந்து 10 தூங்கணும். உங்களுக்கு கட்லு, தலைகாணி, பெட்ஷீட்டோட, ஃபேனு, ஏசியோட ஜம்முன்னு வந்து படுத்து தூங்கணும். நீங்கள் வண்டி எடுக்கிறீங்களோ எடுக்காமல் போகிறீங்களோ அப்போல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு. உங்கள் ஊர் காலடி மண், என் ஆஃபீஸு காலடி மிரிச்சு போதும் எனக்கு. இதில் என்னங்க எனக்கு சந்தோஷம், வேறு என்னங்க சந்தோஷம். அநேகமாக அடுத்த மாதத்துக்குள்ளே ஒரு இன்னொரு 20 நாளில் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுனாக்கா கட கட கடன்னு பண்ணிடலாம்.
பாருங்கள், இடம் பாருங்கள். குளோபல் ஸ்கூலு, குளோபல் ஸ்கூல் ஆப்போசிட்லேயே நம்ம இடத்துக்கு வாங்க, வேறு மாதிரி பண்ணிடலாம். பிரியாணி ஓணுன்றது பிரியாணி, ஒயிட் ரைஸ் ஓணுன்றது ஒயிட் ரைஸு, சும்மா அண்டா அண்டாவாக செய்து திருப்தியாக வயிறார போடணும். மொத்த பேர் வரணும். என் சப்ரைசர் அத்தனை பேர் வரணும் நீங்கள் ஆசைப்பட்றேன். எல்லோரும் வரணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக வரணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. எனக்கு கண்ணில் எப்படி சொல்கிறது இல்லை, வார்த்தை வரலைங்க எனக்கு உண்மையிலே. ஆனந்த கண்ணீர் தான் உண்மையிலே. இந்த அளவுக்கு என்ன இந்த அளவுக்கு வாழ்த்த விட்டது நீங்கள் தாங்க. என்றைக்கு நான் நன்றி உள்ளதாக இருப்பேன், நான் உண்மையிலே சொல்கிறேங்க. கரெக்டாக அந்த கடை ஓப்பன் பண்ணி 10ஆவது நாளில் குழுக்குழு முறையில் தேர்ந்தெடுத்து ஒரு காரை வந்து இது பண்ண போகிறேன். எல்லாரும் கமெண்ட் பண்ணிங்க, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, நம்பரை போட்டு ஃபோனை டைப் பண்ணுங்கள். ஃபோன் நம்பரை டைப் பண்ணுங்கள். எல்லார் பேரும் எழுதி வச்சுக்கிறேன். எல்லாரும் குழுக்கு முறை தேர்ந்தெடுத்து பண்ணுறேன். அடுத்தது இன்னொன்று சொல்கிறேன், இன்னொன்று இந்த வீடியோ அடுத்தது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க, விட்டுறாதீங்க. பெற்றவங்களை வந்து மறந்துடாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. என்றைக்கும் அவங்க தான் நம்ம, அவங்கள மனம் கோணாமல் வச்சுங்க. முடியலனா கூட ஒரு வார்த்தை 2-3 வார்த்தை போய் என்ன வேணும்னு கேட்டு வாழ கற்றுங்க, நல்லாயிருக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஒற்றுமையாக வாழுங்க, நல்லாயிருப்போம். நன்றி, வணக்கம்.